வெற்றிமாறனின் கிராஸ் ரூட் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவாக்கியுள்ள படம் பேட் கேர்ள். இப்படத்தை வர்ஷா பரத் இயக்கியுள்ளார். இப்படத்தில் அஞ்சலி சிவராமன், சாந்தி பிரியா, சரண்யா ரவிச்சந்திரன், டி ஜே அருணாச்சலம், சஷாங்க் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளது. பேட் கேர்ள் திரைப்படம் சென்சாரில் பல்வேறு சிக்கல்களை சந்தித்ததால் இதன் ரிலீஸ் தாமதமாகியுள்ளது. தற்போது ஒரு வழியாக you by ஏ சான்றிதழ் பெற்றுள்ள இப்படம் ரிலீஸுக்கு தயாராகிவிட்டது. வருகிற செப்டம்பர் ஐந்தாம் தேதி பேட் கேர்ள் திரைப்படம் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த நிலையில் பேட் கேர்ள் படத்தின் நாயகி சாந்தி பிரியா யூடியூப் சேனலுக்கு அளித்த எக்ஸ்க்ளூசிவ் பேட்டியில் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதில் அவர் கூறியதாவது: தமிழ், தெலுங்கு, ஹிந்தி ஆகிய மொழிகளில் நடித்துள்ள உங்களுக்கும் எந்த மொழியில் நடித்தது மிகவும் பிடித்திருந்தது என்கிற கேள்வி முன்வைக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த அவர், ஒவ்வொரு மொழியிலும் எனக்கு நல்ல அனுபவம் இருந்தது. ஆனால் நான் தமிழை தேர்வு செய்கிறேன். ஏனெனில் தமிழ் படங்கள் தான் எனக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்தது. பிறந்த குழந்தை போலதான் நான் தமிழ் திரையுலகுக்கு சென்றேன். என்னுடைய அக்கா அங்கு நடித்து வந்தார். இருந்தாலும் ஒரு புது வரவாக நான் வந்தபோது எனக்கு அனைத்தையும் கற்றுத் தந்தது தமிழ் சினிமா தான். எனக்கு ஒழுக்கத்தையும் சரியாக நேரத்தை கடைபிடிப்பதும் பணிவாக இருப்பது ஆகியவற்றை கற்றுக் கொடுத்தது. இதற்காக நான் தமிழ் திரையுலகிற்கு என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அதே போல் ஹிந்தியில் நடித்த போதும் எனக்கு நிறைய பாராட்டுகள் கிடைத்தன எனவும் சாந்தி பிரியா கூறியிருக்கிறார். நடிகை சாந்தி பிரியா தமிழில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான எங்க ஊரு பாட்டுக்காரன் படத்தின் மூலம் நாயகியாக அறிமுகமானார். அப்படத்தில் நடிகர் ராமராஜனுக்கு ஜோடியாக நடித்திருந்தார். அப்படத்தில் செண்பகமே பாடலில் ராமராஜன் ஒருவரை பார்த்தும் உருகி உருகி பாடியிருப்பார். அவர்தான் சாந்தி பிரியா. இதையடுத்து கைநாட்டு, பூவிழி ராஜா, என் வழி தனி வழி, எல்லாமே என் தங்கச்சி, அஞ்சலி உயர்ந்தவன் போன்ற படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பின் தமிழ் சினிமாவில் தலை காட்டாமல் இருந்த சாந்தி பிரியா சுமார் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் கழித்து பேட் கேர்ள் படம் மூலம் ரீ என்ட்ரி கொடுத்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.